Hi hello welcome to my channel. நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கிறது எப்படின்னு, சீக்கிரமாக எழுந்திரிச்சு நாம் கிச்சனில் வேலைகளெல்லாம் எப்படி சீக்கிரமாக முடிக்கணுங்கிறத இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுற ஒரு சில டிப்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே நம்ம வந்து காலையில் நேரமே எழுந்திரிச்சு கிச்சனில் வேலைகளெல்லாம் முடிச்சிடணும், குழந்தைங்களாம் தூங்கி எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சிடணும்னு நினப்போம். பட் ஆனால் போய் படுத்துட்டோன்னா காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். எழுந்திரிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம போய் கிச்சனில் பாத்திரம்லாம் அப்படியே கிடக்குது, அதெல்லாம் வாஷ் பண்ணணும், கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சி மறுபடியும் க்ளீன் பண்ணுறதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு மறுபடியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே படுத்துருவோம். நானுமே இந்த தப்பெல்லாம் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஆரம்பத்தில். அப்படி இல்லாமல் நம்ம வந்து நைட்டு டின்னர் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனில் உள்ள பாத்திரம்லாம் கழுவிட்டு கவுண்டர் டாப்பில் ஜஸ்ட்டு ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணுறனாலும் பண்ணலாம். ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா நம்ம ஸ்க்ரப் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி வச்சுட்டு படுத்தோம்னா நம்ம காலையில் முழிக்கிறப்பவே நமக்கு மைண்ட் ஒரு அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து நீ போ கிச்சனில், உன்னோட கிச்சன் எல்லாம் க்ளீனாக இருக்குது, பாத்திரம்லாம் க்ளீனாக இருக்குது, நீ போன உடனே வந்து உன்னோட வேலைகளை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளோட மைண்ட் வந்து நமக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம எழுந்திரிக்கும் போதே இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து எவ்ரிடே வந்து ஒரு டைமிங் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து நம்ம டெய்லியுமே ஒரு உடற்பயிற்சி செய்கிறது, ஒரு யோகாசனம் செய்கிறது, ஒரு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, அது இல்லைனாக்கா சுப்ரபாதம் படிக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயங்களை நம்ம ஒரே டைமிங்க்கு எவ்ரிடே ஃபாலோ பண்ணோம்னா அந்த அந்த டைமிங் வந்தோடனே நம்மளோட மைண்ட் வந்து ஃபோனில் அலாரம் அடிக்குதோ இல்லையோ, நம்மளோட வந்து மைண்ட் வந்து அலாரம் அடிக்கும். இந்த வேலையை நீ இப்போ போய் செய்யணும், உன்னோட வேலையை நீ கரெக்டாக செய்ய, உன்னோட மன அமைதிக்காக இந்த வேலையை செய் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி நாம் டக்குன்னு அந்த டைமிங்க்கு கண் விழிப்பு வந்துடும். எனக்கு வந்து அப்படியே என்னோடய பாப்பா வந்து சீக்கிரமே முழிச்சிருவாங்க, eight o'clock eight thirty அந்த மாதிரிலாம் முழிச்சிருவாங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணும். முடிச்சிட்டா தான் அப்புறம் நம்ம பேபிக்கு கேர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நான் சீக்கிரமே எழுந்திரிச்சு இந்த வேலைகள்லாம் நான் முடிச்சிருவேன். அப்புறம் நைட் வந்து நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அஞ்சரை பெட்டி அதில் எல்லா திங்ஸும் இருக்குதா, இல்லாத திங்ஸ் எல்லாம் நம்ம நைட்டே ஃபில் பண்ணி வச்சிடணும். ஏன்னா காலைல நம்ம எழுந்திரிச்சு வருவோம், எல்லாமே தே க்ளீனாக இருக்கும். பட் வந்து சமைக்கலான்னு பார்க்கையில பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டியில் கடுகு இருக்காது, வெந்தயம் இருக்காது, ஜீரகம் மிளகுலாம் கம்மி கம்மியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து அவசர அவசரமாக சமைப்போமா, இல்லை வந்து போயிட்டு எல்லாமே எடுத்து கிராசரி எடுத்து அந்த டைமில் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது ஒரு டென்ஷனாக இருக்கும். அதனால் முதல் நாள் நைட்டே வந்து நாம் வந்து அஞ்சரை பெட்டி வீட்டில் இருக்கிற மளிகை ஜாமான்லாம் எது இருக்குது இல்லை அப்படிங்கிறத எடுத்து ஜாமான் ஸ்டோர் ஜாமான்லேருந்து எடுத்து நம்ம அதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா காலைல டக்குன்னு வந்து சமைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் நம்ம இந்த காலைல என்ன நம்ம பிரேக்ஃபாஸ்ட் என்ன செய்ய போகிறோம், அப்புறம் லஞ்ச் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து பேக்குடு லஞ்சா இல்லை லஞ்சுக்கு வீட்டுக்கு வருவாரா, அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நம்ம சமைக்கிறதுக்கு உண்டான காய்கறிகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குதா, என்ன காய்கறி நம்மக்கிட்ட இல்லை, என்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம ப்ரிப்பேர்டாக முன்னாடியே நாம் பிளான் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொரியல் வந்து நம்ம செய்கிறோம், அந்த காய் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ரொம்ப சின்னதாக பொடிசாக கட் பண்ணணும், நைஸாக கட் பண்ணணுங்கையில் காலைல நமக்கு டைமிங் ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் வந்து முதல் நாள் நைட்டே அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நாம் கட் பண்ணி பாக்ஸில் போட்டு ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம். காலைல எழுந்திரிச்சதோட டக்குன்னு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்து லஞ்சுக்கு பொரியல் பண்ணி வே கடகடன்னு வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். இந்த டிப்ஸும் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன். பார்த்திங்கன்னா அப்புறம் ஆர்ஓ வாட்டருமே பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்லாம் ஃபில் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா இந்த தப்பை நான் நிறைய டைம் செஞ்சுருக்கேன். சமைக்கலான்னு எல்லாம் இது பண்ணியிருப்போம், இதை கவனிக்காமல் விட்டுருப்போம். ஆர்ஓ வாட்ரு ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதனால வந்து நம்மளோட டைம்லாம் வேஸ்ட் ஆகி அது ஃபில் ஆகிற வரைக்கும் பிடிச்சி பிடிச்சி நம்ம சமைச்சிட்ருப்போம். அதனால் அந்த ஆர்ஓ வாட்டரையும் நம்ம ஃபில் பண்ணி வச்சிட்டோம்னா காலைல நம்ம எழுந்திரிச்சு கிச்சனு பாத்திரம்லாம் க்ளீனாக இருக்கும், கவுண்டர் டாப் க்ளீனாக இருக்கும், ஸ்டவ் க்ளீனாக இருக்கும், ஆர்ஓ வாட்ரு ஃபில்லாக இருக்கும், வெஜிடபிள்ஸ் ரெடியாக இருக்கும், அஞ்சரை பெட்டி மளிகை ஜாமான் எல்லாம் ரெடியாக இருக்கும். நாம் வந்தோடனே கட கட கடன்னு பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடித்து லஞ்சும் ரெடி பண்ணி சீக்கிரமாக வேலையை முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நாம் முதல் நாள் தூங்க சீக்கிரமாக எழுந்திரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணணும்னு நினைக்கையிலே நம்ம தூங்க போகிறதுமே சீக்கிரமாக இருக்கணும். ஃபோன் பார்த்துக்கிட்டு அது குழந்தைங்களோட ரொம்ப நேரம் விளையாண்டுக்கிட்டு அப்படிலாம் இருந்தோன்னா நம்மளால் வந்து சீக்கிரமே முழிக்க முடியாது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபோனெல்லாம் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டேபிளில் வச்சுட்டு ரிலாக்ஸாக நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஒரு வாக் பண்ணிவிட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி காலைல இந்த வேலையெல்லாம் நம்ம சீக்கிரமாக முடிக்கிறோம், என்னாலையும் கான்ஃபிடெண்ட்டாக எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு மன உறுதியோட ஒரு சின்னதாக ஒரு வாக் போயிட்டு நம்ம தூங்கினோன்னா நம்ம மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.